எல்லோருக்கும் வணக்கம். நான் அன்பின் சமாதான ஊழியத்திலிருந்து உங்கள் அன்பின் சகோதரர் மணி பேசுறேன். இன்றைக்கு நாளில நம்மளோட மத்தியில ஒரு அன்பான சகோதரர் வந்திருக்கிறார். அவர் சங்கீதத்தினுடைய வசனத்தை வாசிக்க முடிய வந்திருக்கிறார். அவர் மூலமாய் சங்கீத வேத வசனங்களை நாம் கேட்போம். வாசிங்க பிரதர்.
தேவனுடைய செய்கைகளை வந்து பாருங்கள், அவர் மனுப்புத்திரரிடத்தில் நடப்பிக்கும் கிரியைகள் பயங்கரமானவர். என் ஜெபத்தை தள்ளாமலும் தமது கிருபை என்னை விட்டு விலகாமலும் இருந்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ஆமென். God bless you.
amen. ஆமென்.
நன்றி, ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு நம்மளுடைய அன்பின் சமாதான ஊழியத்திலிருந்து உங்கள் அன்பின் சகோதரர் மணி பேசுறேன். இன்றைக்கு ஆண்டவர் செய்த நன்மைகளை குறித்து சாட்சி கொடுக்க முடியாத ஒரு அன்பான சகோதரர் வந்திருக்கிறார். அவரை அன்போடு நாம் வரவேற்போம். God bless you brother. வாங்க.
ஸ்தோத்திர ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
சரி, உங்க வாழ்க்கையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எப்படிப்பட்ட அற்புதங்களை செய்திருக்கிறார்?
இயேசுவை அறிந்தேன்.
எப்படி இயேசு அறிந்தீங்க?
நான் கடந்த சில வருடங்களுக்கு முன்பாக திருப்பூர் மாவட்டத்திலே ஜூஸ் கடையில் வேலை செய்து வந்தேன். நான் நான் முதலாளி வீட்டில் தங்கி கொண்டிருந்தேன். அவருடைய சன் மகன் என்னுடைய நண்பர். அவர் ஒரு நாள் எனக்கு இயேசு சாமி பற்றி எனக்கு சொன்னார். இயேசு சாமி உண்மையான தெய்வம், அவர் நல்லவர், வாக்கு மாறாதவர், அவரை விசுவாசி, அவரை விசுவாசித்தால் நன்மை உண்டாகும், நம்மை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார் என்று சொன்னார். நான் அதை பொருட்படுத்தவில்லை. அந்த வீட்டிற்கு அன்றுநலப்பம், இயேசு விடுவிக்கிறாரா என்று இரண்டு புத்தகங்கள் வரும். நான் அதை எடுத்து படித்து கொண்டிருப்பேன். இயேசு சுவாமி பற்றி கொஞ்சம் தெரிந்து கொண்டேன், அறிந்தும் கொண்டேன். என்னுடைய முதலாளிக்கு பேர குழந்தை ஒன்று இருந்தது. அந்த குழந்தைக்கு ஒன்று வருஷம் இருக்கும். திடீரென்று அந்த குழந்தை மூன்று அடி குழியில் விழுந்து விட்டது. அந்த குழி அந்த குழியில் காங்கிரீட் போடப்பட்டு கொஞ்சம் தண்ணீர் இருந்தது. அந்த குழந்தை குழியில் விழுந்தும் ஒரு சின்ன காயம் கூட ஏற்படவில்லை. இயேசு சாமி தான் அந்த குழந்தையை காப்பாற்றினார் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். அதற்கு பின்பு பிறகு நான் கடையில் வேலை செய்து கொண்டிருந்தேன். எனக்கு சம்பளம் பற்றாக்குறைவாக இருந்தது. நான் என் முதலாளியிடம் சம்பளம் உயர்த்தி தரும்படி நான் கேட்டேன். அதற்கு அவர் பத்து சதவீதம் உயர்த்தி தருகிறேன் என்று சொன்னார். இதில் எனக்கு உடன்பாடு இல்லை. நான் நாற்பது சதவீதம் உயர்த்தி கேட்டேன். முதலாளி முதலாளி அது முடியாது என்று சொன்னார். நானும் முடியாது என்று சொல்லி வேலை செய்ய விருப்பம் இல்லை, நான் ஊருக்கு செல்லுகிறேன் என்று சொன்னேன். முதலாளி ஒரு வாரத்துக்கு பின்பு போகலாம் என்று சொன்னார்.
நான் போக வேண்டும் என்று ஒரே முடிவாக இருந்தேன். நான் ஊருக்கு செல்லும் சமயம் வந்தபோது அன்று இரவு முழுவதும் இயேசு சாமி என்னை தூங்க விடவில்லை. நான் புரண்டு புரண்டு படுத்தாலும் தூக்கம் வரவில்லை. மறுநாள் காலையில் என்னுடைய முதலாளி ஊருக்கு செல்கிறாயா என்று கேட்டார். நான் செல்லவில்லை, வேலை செய்கிறேன் என்று சொன்னேன். முதலாளியும் சரி என்று சொன்னார். நான் ஒரே மனதாக வேலை விட்டு போக வேண்டும் என்று இருந்த என் மனதை மாற்றி வேலை செய்ய வைத்தார் இயேசு. அன்று முதல் இயேசப்பா இருக்கிறார் என்றும் அவர் தான் உண்மையுள்ள தெய்வம் என்றும் உணர்ந்து கொண்டேன். அவர் ஒருவரே தேவன், அவர் தான் இயேசு சாமி.
சரி பாருங்க, இன்னைக்கு இயேசு சுவாமி செய்த அற்புதங்களை குறித்து அருமையான சகோதரர் நம்ம மத்தியில சாட்சி சொல்லுகிறார். அவர் எப்படி ரட்சிக்கப்பட்டார்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஜூஸ் கடையில வேலை செஞ்சிருந்த போது அந்த வேலை நிமித்தமாகவே இயேசுவை அறிந்து கொண்டார். அவர் செய்த வேலையின் நிமித்தம், அவருடைய எஜமானுடைய குழந்தையின் நிமித்தமாக இயேசுவை அறிந்து கொண்டார். இயேசு அற்புதம் செய்கிற தெய்வம், அதிசயமான ஒரு தெய்வம் என்பதை அறிந்து கொண்டார். இன்றைக்கு அறிந்து கொண்டதினாலே அவருக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பலவிதமான நன்மைகளை செய்தும் இன்றைக்கு அவரை காத்து கொண்டு வருகிறார். கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி. God bless you.